இரண்டாவது கல் பார்க்கலாம். இந்திரநீலம். இது பார்க்கறதுக்கே எப்படி இருக்குன்னா, இதோட கலர் வந்து ரொம்ப டீப் ப்ளூவா இருக்கும். நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வஜ்ரக்கல் பார்த்தோம் இல்லைங்களா, சுத்தம் இல்லைன்னு. ஏன் சுத்தம் இல்லைன்னு இது சொல்லும். இந்த சிந்தனை, அதாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிற சஃபயர் ஆங்கிலத்துல, இந்த இந்திரநீலத்தோடைய கல் இல்லைன்னா வஜ்ரக்கல் வராது. நல்லா புரிஞ்சுக்கலாம். ஒரு கல் இன்னொரு கல்லுடைய தொடர்புல இருக்கும். இதுல ஒண்ணு இல்லைன்னா கூட எதுவுமே வராது. அதான் அதோட அர்த்தமே. வானம் கூட, இந்த தெளிந்த வானம் கூட இந்திரநீலம். அடுத்து சிங்காசனம் இந்திரநீலம். மூன்றாவது கிறிஸ்துவின் சரீரம் கூட இந்திரநீலம். இப்ப இந்த இந்திரநீலம்னா எதை குறிக்கும், அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி, அந்த இந்திரநீலத்துடைய கலரை பாக்குறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை பாத்துக்கணும். ஒண்ணு பாதம், சிங்காசனம், சரீரம். இதை நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா இது மூணுலயே சபை இருக்கிறாங்க. எங்க பாதம், கிறிஸ்து உங்களுக்கு ஒரு மாதிரியை விட்டு போனார். நம்ம என்ன பண்ணின்னு இருக்கிறோம்? அவருடைய அடிச்சுவடுகள் பின்னாடி போறோம்னு சொல்றோம் இல்லையா? அடிச்சுவடுனா என்னன்னா அவருடைய பாத படிகள் பின்னாடி போயின்னு இருக்கிறோம். அப்போ பாத அங்கங்கள் எந்த நிறத்துல இருக்கணும்? இந்திரநீலம். ரெண்டாவது, அவருடைய சரீரம் எந்த கலர்? யார் கிறிஸ்துவின் சரீரம்? நீங்களே. நாம என்னவா இருக்கிறோம் பாத்தீங்கன்னா, கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார். நாம என்னவா இருக்கிறோம்? சரீர அங்கமா இருக்கிறோம். ஜெயம் கொண்டு போகிறவர்கள் எங்க உட்காருவாங்க? சிங்காசனத்துல உட்காருவாங்க. இப்ப இது மூணுத்தையும் எந்த கலர்ல வச்சிருக்கிறாருன்னா நீல கலர்ல வச்சிருக்கிறார். ஆனா பாக்குறதுக்கு இது எப்படி இருந்ததா? வானத்தை போல் இருந்தது. வானம் மேல இருக்கிறதா கீழே இருக்கிறதா? மேல. அப்ப என்ன தெரியுங்களா சொல்றாரு? இந்த ரெண்டாவது கல் இந்திர நீலம் இருந்தது என்றால் அவங்க மனசுல கீழானவைகளை அல்ல மேலானவைகளை நாடி போவார்கள். அவங்களுடைய மனசுல எப்பவுமே எதை குறிச்சு இருக்கும்னா, கீழே அழிஞ்சு போகிற பொருளை குறிச்சு யோசிக்க மாட்டாங்க. ஆனா மாறாக எதை யோசிக்குவாங்க? மேலானவைகள்னா எது? சரி, மேலானவைகள்னா என்னன்னு பார்க்கலாம். அதனாலதான் இந்த வானம் எங்க வச்சிருக்கிறாரு? மேல வச்சிருக்கிறாரு. என்ன நிறத்துல இருக்கு? நீல கலர்ல இருக்கு. இப்ப அந்த முதல் கல்லை கொஞ்சம் யோசிங்க. எது அந்த முதல் கல்? வஜ்ரம். வஜ்ரம்னா என்ன? சுத்தம். ஏன் சுத்தம் இல்லைன்னா மனசு எதை தேடி போகுது? கீழானவைகளை. எதை தேடி போக மாட்டேன்னு இருக்கு? மேலானவைகளை தேடி போனா இது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா உள்ள சுத்தமாக தொடங்கிடும். மேலானவைகளை நோக்காததுனால உள்ள என்ன சேருதுன்னா அசுத்தம் சேர்ந்து இருக்கு. புரியுதுங்களா? இப்போ இந்த கீழானவைகள்னா என்ன? நிறைய பேருக்கு இன்னைக்கு ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். பாருங்க, கொஞ்சம் லிஸ்ட் இருக்கு. இது கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப பாக்குறதுக்கு வித்தியாசமா தெரியும். ஆனா இதுல ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு எல்லாருக்குமே விஷயம் தெரியும். இப்போ இத உதாரணம் பார்க்கலாம். கீழானவைகள் உதாரணம், நம்ம வந்து ஒரு நல்ல வீடு வாங்கியிருக்கிறோம், அல்லது நல்ல ஒரு கார் வாங்கியிருக்கிறீங்க, இல்ல உங்ககிட்ட வந்து ஒரு நல்ல போன் வாங்கியிருக்கிறீங்க. நீங்க புதுசா போன்ல இருந்து வரலாம். நீங்க யார்கிட்டயோ கொடுத்தீங்க அந்த போனை, அவங்க உடனே அதை இப்பதான் வாங்கி வந்திருக்கிறீங்க, உடனே கீழே போட்டாங்க, கொஞ்சம் அடிபட்டுச்சு, என்ன பண்ணுவீங்க? ஆ? ஓ, டென்ஷன் பாருங்க சிஸ்டர், கோவம் வந்துருமா? அப்போ நம்மளுடைய மனசு எது மேல இருக்கு? போன் மேல இருக்குது. போன் என்னாவோ பின்னாடி கிறிஸ்து சொல்வாரு, அது அழிஞ்சு போகும்.